திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ்க்காக திருச்சி மணிகண்டம் யாகப்புடையான்பட்டியில் மரபு சாரா எரிசக்தி செங்குத்தாக சுழலும் காற்றாலை மின் உற்பத்தி அழகு தொடக்கவில்லாம் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியின் செப்பட் விரிவாக்கத்துறை முயற்சியில் புதுடெல்லி மத்திய கல்வி அமைச்சகத்தின் நிதி உதவியுடன் உன்னத் பாரத் அபியான் திட்டத்தின் வாயிலாகவும் இத்திட்டத்தின் தமிழக தென்மண்டல ஒருங்கிணைப்பு நிறுவனமான கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழிகாட்டுதலுடன் மணிகண்டம் ஒன்றியம் அழுந்தூர் ஊராட்சியில் உள்ள யாகப்புடையான் பட்டியல் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை மரபுசாரா எரிசக்தியில் செங்குத்தாக சுழலும் காற்றாலை மின் உற்பத்தியை தொடங்கி கிராம மக்களிடம் ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது உலகளவில் அதிக எரிபொருள் பயன்பாட்டின் வழியாக கரியமுள வாயுவின் அளவு அதிகரித்து புவி வெப்பமாவதை தணிக்கவும் இதனால் பல்லுயிர்கள் பாதிப்புக்குள்ளாவதை தடுக்கவும் கிராமப்புற மக்களும் பள்ளி மாணாக்கர்களும் அறிவியல் தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ளவும் காற்றாலை மின் உற்பத்தி அழகு நிறுவப்பட்டுள்ளது செங்குத்தாக சுழலும் காற்றாலை மூலம் ஐநூறு வாட்ஸ் மின்சாரம் கிடைக்கும் இந்த மின்சாரத்தை அவ்வூர் நாடக மேடையில் மின் விளக்குகள் அமைத்து குழந்தைகளின் மாலை நேர கல்விக்காக பயன்படுத்திக் கொள்வர் எஞ்சி இருக்கும் மின்சாரம் பேட்டரியில் சேமித்து வைக்கப்படும் இதற்கான திட்ட மதிப்பீடு ஒரு லட்சம் ரூபாய் கல்லூரி நிர்வாகமும் கிராம மக்களின் பங்களிப்பும் சேர்த்து இருபத்தைந்தாயிரம் என இத்திட்டத்திற்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது இத்திட்டத்தை செயல்படுத்த இளங்கலை மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை துறை பணிமனை இரண்டின் மாணவர்கள் உதவினர் இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் அருள்முனைவர் மரியதா சேசா தலைமை ஏற்று சிறப்புரையாற்றினார் கிராம தலைவர் திரு லாரன்ஸ் மேலாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆரோக்கியசாமி அவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விரிவாக்கத்துறை இயக்குனர் அருள்முனைவர் சஹாய்ராஜ் சேசா உன்னத் பாரத் அபியான் ஒருங்கிணைப்பாளரும் இயற்பியல் துறை உதவி பேராசிரியருமான திரு டோம்னிக் நாகமங்கலம் ஆலய பங்கு தந்தை இயற்பியல் துறை உதவி பேராசிரியர் திரு அலெக்சாண்டர் ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் முன்னதாக உன்னத்து பாரத் அபியான் துணை ஒருங்கிணைப்பாளரும் செப்பட் விரிவாக்கத்துறை முதுநிலை ஒருங்கிணைப்பாளரும் திரு சென் வரவேற்று திட்ட விளக்க உரையாற்றினார் முடிவில் யாக பட்டி திரு ரிச்சர்ட் அவர்கள் நன்றி கூறினார் விரிவாக்கத்துறை ஒருங்கிணைப்பாளர்கள் திரு லெனின் திரு ஜெயசீலன் திருமதி யசோதை திரு சுதாகர் மற்றும் அலுவலக உதவியாளர் திரு அமலேஸ்வரன் உள்ளிட்ட சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்